அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. 27/3/2025 இன்று மாலையில் சின்னசேலம் சிவன் கோவிலில் பிரசாதம் வழங்கப்படுகிறது. பிரதோஷத்தை முன்னிட்டு பிரசாதம் வழங்கப்படுகிறது. இதுக்கு உபயோகித்த பசுமார்க் கம்பெனி ரவீந்திரன் அரவிந்தன் அவங்களுடைய சக குடும்பம் வாழ்க வளமுடன். வள்ளலார் அவங்களுக்கு எல்லா நலன்களையும் வளன்களையும் கொடுக்கணும் விண்ணப்பிக்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆளுக்கு ருத்ராட்சம்லாம் போட்டுருக்க சாமி. அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி. அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி. அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி. அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை. கையில் அவன் கையில் இருக்கு, அப்படின்னா தான் ஏற்றுவான். அருள் பெரு.